வணக்கம், Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். நீங்கள் இப்போ பார்க்குறது ரோப் எம்பிராய்டரி. ரோப்பை வந்து சங்கு சக்கரம் மாதிரி சுற்றி நம்ம எம்ப்ராய்டிங் ஒர்க்கு பண்ணணும். இது வந்து ஃபேன்சி எம்ப்ராய்டரியோடு சேர்ந்தது. ஹேண்ட் வாஷ் தான். நீங்கள் கிளாத்தில் போட்டிங்கன்னா அது வந்து நம்ம வாஷிங் மிஷினில் போடக்கூடாது, ஹேண்ட் வாஷ் தான் பண்ணணும். இந்த ஃபேன்சி எம்பிராய்டரி ரோப் எம்பிராய்டரி எப்படி போடுறதுன்னு பார்ப்போம். வணக்கம், Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய எம்பிராய்டரி பாடத்தில் ரோப் எம்பிராய்டரி அட்வான்ஸ் தையல் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இந்த மாதிரி ரோப் வந்து உங்களுக்கு ஷாப்பில் கிடைக்குங்க. மீட்டர் கணக்கில் நீங்கள் வந்து ரோப் டிசைன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ரோப்பு வாங்கிக்கோங்க. மீட்ரு பார்த்தீங்கன்னா டுவெல் ருபீஸ் ஃபிஃப்டீன் ருபீஸ்க்குள்ளே தான் இருக்கும். அந்த ரோப்பு வச்சு நம்ம இந்த மாதிரி ஃபேன்சி எம்பிராய்டரி எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இந்த மாதிரி ரோப் வச்சு செய்கிற எம்பிராய்டரி ஹேண்ட் வாஷ் தான். இப்போது நம்ம இந்த ரோப்பை வந்து இந்த கிளாத்தில் அப்படி சுற்றிக்கலாம். சங்கு சக்கரம் சுற்றுவோம் இல்லைங்களா, சேம் அதே மாதிரி தான். உங்களுக்கு எந்த சைஸ் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கூட எடுத்துக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி த்ரீ த்ரீ வாட்டி நீங்கள் ரவுண்ட் பண்ணால் கூட போதும். நான் ஒரு த்ரீ டைம்ஸ் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிறத நான் கட் பண்ணிடுறேன். இப்படி சுற்றி இப்படி பிடிச்சிக்கோங்க. இப்போது ஆறு இலை சில்க் த்ரெட்டு நான் எடு கோத்துருக்கேன் ஊசியில். இப்போது இங்கேருந்து ஆரம்பிக்கலாம். ஏதாவது ஒரு கார்னர்லேருந்து அந்த கீழே நாட் போட்டுக்கோங்க. ஃபேன்சி எம்ப்ராய்டரிக்கே சில்க் த்ரெட் அந்த மாதிரி த்ரெட்டை தான் நீங்கள் போட்டிங்கன்னா சூப்பராக நல்லா அருமையாக இருக்கும். பார்க்குறதுக்கு லுக் அதிகமாக இருக்கும். இப்போ முதல் ரோப்பு கீழேருந்து மேலே வந்து முதல் ரோப்பை கவர் பண்ணிட்டேன். அடுத்து வந்து அடுத்த ரோப்பில் கொஞ்சம் தள்ளி நான் எங்கே குத்துறேன்னு பார்த்துக்கோங்க. செகண்டு தள்ளி உள் வெளியே வந்து உள்ளே வரேன். வெளியே வந்து இந்த ரோப்பை கவர் பண்ணி ஃபஸ்ட்டு குத்தணும். எடுத்துக்கலாம் கீழே பக்கத்தில். ஒவ்வொரு தடவை நீங்கள் ஸ்டெப்பு எடுக்கும்போது நல்லா கவனமாக எடுங்க. டைட்டாக இதை மட்டும் இப்படி நல்லா டைட்டாக சுற்றி எடுத்துகிட்டு வந்துடுங்க. நடுவில் வந்து நம்ம ஸ்டோன் ஒர்க் பண்ணலாம். இல்லைன்னா ஸ்டோன் ஒர்க் இல்லைன்னா கூட ஃப்ரெஞ்ச் not stitch அந்த மாதிரி ஏதாவது பண்ணலாம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி குத்தி நான் எப்படி போடுறேன்னு பாருங்கள். அந்த ரோப்பை கவர் பண்ணி கீழ் நோக்கி ஊசியை குத்துறேன். அப்புறம் வெளியே வரேன். வெளியே ரோப்பை ஒட்டி வரேன். அந்த ரோப்பு ஒட்டி வரும்போது நான் இதை கொஞ்சம் டைட் பண்ணிக்கிறேன். ஏன்னா லூஸ் இருந்தால் நல்லா இருக்காது இல்லைங்களா, அதனால் நான் இதை கொஞ்சம் டைட் பண்ணிக்கிறேன்.
திருப்பியும் உள்ளுக்கு வரேன். எங்கே குத்தணுமோ அது பக்கத்துலேயே உள்ளே குத்திடுங்க. கை மட்டும் ரோப்லேருந்து எடுக்க வேண்டாம். திருப்பி கொஞ்சம் ஒரு ஒரு சென்டிமீட்டருக்கு தள்ளி தள்ளி இதே மாதிரி சேம் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் எப்படி பண்ணுறோமோ அதே தையல் தான் நீங்கள் போட்டுட்டு வரணும். கொஞ்சம் எட்டு சிக்ஸ் த்ரெட்டு போடுறதுனால ஊசி வந்து இழுக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இழுக்கும்போது ரோப்பை பிடிச்சிக்கோங்க. இப்போ நான் செகண்ட் ஸ்டெப் வரேன். வெளியில் உள்ள முதல் வெளியிலேருந்து உள்ள அதே மாதிரி தான் இந்த ஸ்டெப்புக்கு ஒவ்வொரு ஸ்டெப்புக்கும் வெளியில் உள்ள குத்திட்டு வரணும். இதே மாதிரி ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணிவிட்டு நான் காண்பிக்கிறேன். இப்போது எண்டுக்கு வந்துட்டோம். எண்டில் பார்த்தீங்கன்னா அந்த நூல் பிரிஞ்சு வராமல் இருக்க நம்ம ரெண்டு மூணு வாட்டி இந்த நூலை வந்து ரோப்பு ரோப்பில் இருக்கிற அந்த த்ரெட்டு பிரிஞ்சு வராமல் இருக்க ரெண்டு மூணு வாட்டி கவர் பண்ணணும். நீங்கள் ஊசியை வந்து துணியில் குத்துங்க, ரோப்பில் குத்துனீங்கன்னா ஊசி வந்து இழுக்கிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும் நமக்கு. ரோப்பில் குத்தக்கூடாது, அந்த துணியில தான் நீங்கள் இப்படி ரோப்பை கவர் பண்ணி குத்துங்க. வெளியிலேருந்து உள்ளே வந்து அந்த நுனி பகுதியில் நம்ம ஒரு டூ த்ரீ டைம்ஸ் அந்த த்ரெட்டு வெளியே வராமல் இருக்கிறதுக்கு நீங்கள் ஸ்டிச் பண்ணி கீழே நாட் போட்டுடலாம். இப்போது நான் இந்த சென்டருக்கு ஃப்ரெஞ்ச் not stitch போடலான் இருக்கேன். நான் வந்து ஃப்ரெஞ்ச் not stitches போடுறேங்க. ஸ்டோன் கூட நீங்கள் வைக்கலாம். கொஞ்சம் கீழே வந்து கொஞ்சமாக துணி எடுத்துக்கோங்க. இந்த த்ரெட்டு ஒன்று நிமிந்துக்கிட்டு இருக்கு இல்லைங்களா, உள்ளுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறோம்ல அந்த இடத்துல ஃப்ரெஞ்ச் not போடணும். இது இருக்கு இல்லைங்களா, இதை கீழே கொஞ்சம் துணி எடுத்துக்கோங்க. இதை வந்து கவர் பண்ணிக்கோங்க. நம்ம எப்படி வெளியே எடுத்துக்கலாம். இப்போது அந்த பிசிறு உள்ளே இருக்கு இல்லைங்களா நூல் த்ரெட்டு, அதை கவர் பண்ணி இந்த ஃப்ரெஞ்ச் not போடணும். One two three four five six seven eight nine ten. இந்த மாதிரி உங்களுக்கு எத்தனை கவுண்டிங் வேணுமோ அந்த த்ரெட்டில் நம்ம வந்து ஃப்ரெஞ்ச் not எவ்வளோ திக்னஸ் வேணுமோ அந்த கேப்புக்கு ஏற்ற மாதிரி சுற்றிக்கணும். நான் ஒரு நைன் சுற்றியிருக்கேன். எல்லாத்தையும் தள்ளிடுறேன் பாருங்கள். அந்த கொஞ்சம் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ண அந்த ரோப் நூல் வந்து மறையிற அளவுக்கு இந்த ஃப்ரெஞ்ச் நாட்டை நம்ம போட்டுடலாம். ஃபஸ்ட்டு ஒன்று போட்டுட்டேன், திருப்பி ஒன்று போடணும் இல்லைங்களா.
நீங்கள் வந்து அந்த த்ரெட்டையும் சேர்த்து வச்சு கூட ஸ்டோன் வந்து ஒட்டலாம், ஸ்டோன் ஸ்டிச் பண்ணலாம். கொஞ்சமாக நூல் எடுத்துக்கோ, துணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் குத்தும்போது கையில் குத்தாமல் பார்த்துக்கோங்க. One two three four five six seven eight nine. இந்த வாட்டியும் நைன் சுற்றிருக்க செகண்ட் டைமு. ஃப்ரெஞ்ச் நாட்டில் ஒரு பூ மாதிரி தான் நான் இது போடலான்ட்டு டூ டைம்ஸ் பண்ணுறேன். இழுக்கும்போது பார்த்து கவனமாக இழுங்க. அவ்வளோதான். சிக்கு வராமல் இதை இப்படி திரட்டி கீழே தள்ளுங்க. தள்ளிட்டு இந்த ஃபஸ்ட்டு ரிங்கு போட்டுருக்கோம் இல்லைங்களா, அதுக்குள்ளே உள்ளே விட்டு கீழே வந்துடுங்க. அவ்வளோதான். இன்னும் கூட நம்ம பெருசாக போடலாம். இதில் வந்து அந்த அளவுக்கு தான் கேப் இருந்தது. இப்போ உங்களுக்கு பார்த்தா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போது கீழே நாட் போட்டுடலாம். கீழே வந்து கொஞ்சமாக துணி எடுத்து டூ டைம்ஸ் சுற்றி நாட் போட்டுருங்க. அவ்வளோதான், முடிஞ்சிடுத்து. சூப்பராக அருமையாக நமக்கு வந்து ரோப் ஸ்டிச்சஸ் இருக்கிறத நிறைய பேருக்கு தெரியாதுங்க. இந்த ரோப்பில் நான் ஒன்றுமே நடுவில் கொடுக்கல, கிட்ட கேப் இல்லாமல் நான் ரவுண்டாக இந்த ரோப் போட்டிருக்கேன். இந்த ரோப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நடுவில் வந்து ஃப்ரெஞ்ச் not stitch போட்டிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் பிசுறு இருந்தால் நீங்கள் கம் போட்டு ஒட்டிடலாம், ஃபேஸ் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு பதி பதிவு இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம். நன்றி.